அதிமுகவிலே இணைந்த ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர் தனிமரமான ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு காலத்திலே வெளியேற்றப்பட்டவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதன் பின்பு அதிமுகவிற்கு எதிராக பல்வேறு விஷயங்களை செய்ய ஆரம்பித்தார், பல்வேறு வழக்குகளை தொடுத்தார். அதே ஒரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்டு தோல்வியும் கண்டிருக்கிறார். அதே போல இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் அப்படிங்கிற நினைப்போடு ஏகப்பட்ட வழக்குகளையும் தொடுத்தார். ஏன் அதிமுகவுடைய கோயிலாக கருதப்படக்கூடிய அந்த தலைமைச் செயலகத்தையே அடித்து நொறுக்கினார் நமது ஓபிஎஸ் தரப்பு. அது மட்டுமல்லாமல் பொதுச் செயலாளர் அமரக்கூடிய ஜெயலலிதா அம்மையார் அமர்ந்த அதே நாற்காலியிலே செருப்பு காடுடன் ஏறினார்கள். இதையெல்லாம் அதிமுகவுடைய தொண்டர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இருந்தார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதுலேயும் கூடுதலாக அதிமுக அலுவலகத்திலிருந்து பல பொருட்களையும் திருடி சென்றார்கள். அது நீதிமன்ற வழக்கின் மூலமாக மீதம் அந்த பொருட்களை புறம் திருப்பி வாங்கிவிட்டார் சி.வி. சண்முகம் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் தற்சமயம் தனி மரமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார். வைத்தியலிங்கமும் கிடையாது, புகழேந்தியும் கிடையாது. இப்படி ஒவ்வொரு நபராக திமுகவின் பக்கம் இணைந்து விட்டார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து நேற்று தினம் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு நபர் நமது அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் ஆகியோர் திமுக இணைந்த நிலையிலே ஓபிஎஸ்ஸின் மற்றொரு ஆதரவாளரும் மாநிலங்களவை எம்பியுமாக இருந்த தர்மர் அதிமுகவிலே இணைந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல். நேற்று தினம் மாலை சென்னை கிரீன்வேல் சாலையில் உள்ள அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்திலே சந்தித்து அதிமுகவில் இணைந்து கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக இணையதளங்களிலே வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஓபிஎஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்து வந்த கடைசி நபர் நமது மாநிலங்களவை எம்பியுமாக இருக்கக்கூடிய தர்மர் அவர்கள். அந்த தர்மர் நேற்று தினம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மீதம் இருக்கக்கூடியது நமது ஓபிஎஸ் அணியின் கொள்கை பரப்பு செயலாளராக, அதாவது தலைவராக இருக்கக்கூடிய நமது பண்ருட்டி ராமச்சந்திரன். பண்ருட்டி ராமச்சந்திரனும் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார், இல்லை இல்லை விஜயுடன் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போவார் அப்படின்னு பார்த்தா, ஒன்று திமுகவிலே இணைந்து கொள்வார், இல்லை என்றால் அரசியலை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் உருவாக்கப்படும். அப்படியும் இல்லை என்றால் என்டிஏ கூட்டணியிலே இணைந்து கொண்டு ஓரிரு தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு உரிய வாய்ப்புகள் என்பதுதான் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாக பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு மிகப்பெரிய நல்லதொரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு அதிமுக ரெடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய எதிர்ப்பலை என்பது திமுக நிறைய சம்பாதித்து வச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் அதிமுகவின் பக்கம் கூட்டணிகளும் பலமாகிக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.